ஜங்களுக்கு இந்த தேர்தலிலே நான் அமோக வெற்றி அடைய வேண்டும் என்று அனைத்து ஆலயங்களிலும் அர்ச்சனை செய்வித்து சூட்தட்டுடன் வந்துவிட்டார் இவர் என் நண்பர் மேனேஜர் வலதுகைங்க என்னடா சூடமாச்சு சுடுமேங்கிற அறிவே கிடையாது தட்டை இப்படி விலைக்கிட்டு கும்பிடப்படாது நான் நினைக்கிறேன் நம்ம நாட்டில் மேனேஜர் நண்பர்னு வரவெல்லாம் ஒன்னு நமக்கு தீய வைக்கிறானுவோ இல்ல அவனுடைய தீய வச்சுக்கிறானுவோ மேனேஜர் ஆச்சு இவர் இப்படி எல்லாம் பேசுறாரு அவர் பதில் பேசாம வாயை மூடிக்கிட்டு நிக்கிறாருன்னு பாக்குறீங்களா இன்னைக்கு அவர் பேச மாட்டார் ஏன் வெள்ளிக்கிழமை விரதம் அது பாம்பு இது நோம்பு இல்ல இந்த பாம்பு நோம்பெல்லாம் இருக்கட்டும் நீங்க ஜெயிச்சு வந்துட்டீங்க ஜனங்களுக்கு என்ன செய்ய போறீங்க உடனே செஞ்சிடணுமா அதெல்லாம் சாவகாசமா பின்னால நாங்க செய்வோம் இந்த பின்னாடி செய்வோம் அப்படி இப்படி எல்லாம் சொல்லி அனாவசிய கற்பனையில எங்களை அலைய விடாதீங்க இப்போ உடனே ஜனங்களுக்கு முன்னாடி என்ன செய்ய போறீங்கிறத சொல்லுங்க ரூபாய்க்கு ஒரு படி போட போறேன் என்ன உப்பா சும்மா அப்பு பழனி மலையில ஒவ்வொரு படியிலையும் உட்கார்ந்து இருக்கிறான் பிச்சைக்காரங்க அவங்களுக்கு ஆளுக்கு ஒரு ரூபாய் போட போறேன் அதாவது ரூபாய்க்கு ஒரு படி போட போறேன் கட்டுப்படி ஆகுமா கட்டப்படிதாய்யா ஏற்கனவே செலவு கட்டுப்படி ஆகுமா மற்ற செலவையெல்லாம் குறச்சிக்குவேன் குறச்சிக்குவேன்னா இப்படி கொடுத்துருக்கேன் அனாவசமாக தெரிவிக்க மாட்டேங்காதீங்க அய்யய்யய்யோ ஆ அரம்புச்சிதா இது எங்க போய் முடியுமோ அப்படி கல்வி கேட்குறாரு பத்திரிக்கை நிருபரி போல இருக்குது பத்திரிக்கை நிருபரியேதா என்ன வே வேணுன்னு முணுமுணுக்கிறீங்க ஒருப்படியாக என்ன செய்வார் படிக்கிற பசங்களுக்கு பிடிச்சி விளையாடுறதுக்கு கிட்டிபுன்னு வாங்கி தருவாரா உரிச்சு விளையாடுறதுக்கு கோரி குண்டு வாங்கி தருவாரா பறக்க பட்டம் வாங்கி தருவாரா கேளா கமர் கட்டு வாங்கி தர முடியும் இந்த மூமேவி மகையா என்னங்க ஒரே ஒரு மதம் இப்படி இருக்கான் எனக்கு மட்டும் இல்ல நாட்டுல பெரிய பெரிய மனுஷனுக்கு எல்லாம் புள்ளைங்க இப்படிதான் பொறக்குதுங்க ஆனா அதுல ஒரு சௌரியம் புள்ளைங்க இந்த மாதிரி இருக்கிற வரைக்கும் அப்பனுக்கு யோகம் முதல்ல பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட் அப்புறம் எம்எல்ஏ அப்புறம் மந்திரி அப்புறம் முதல் மந்திரி லெவலுக்கு கூட போயிடுவானுவோ அப்பா அப்புறம் இதே பசங்களால மேல இருந்து சரசர சர கீழே இறங்கி சார பாம்பு மாதிரி சண்டுக்குள்ள போய் முடைக்க வேண்டியதுதான் ஓகேயா அவனப்படாத அள்ளிக்கிழமை விரதத்தை மறந்தும் ஓ அவனுக்காக நான் அல்ல விஷயத்தை சொல்றேன் ஓ ஹ அவன் கோணமாயிடுவான்

கொத்தக்கல் சுவத்து மேலே என் பையன் ஒழுங்காக உட்காந்துருக்கிறான்னா என்ன அர்த்தம் ஓஹோ உரங்க மருந்து நல்லதா ஆலை அர்த்தம் ஆ என்ன என்ன ஆ உச்ச மாமா ஓ மூல வளர்ச்சிக்காக குரங்கு ரத்தம் கொடுத்தாரு இப்போ எப்படி இருக்கு எனக்கு ஒன்றும் வித்தியாசமே தெரியலப்பா அப்படியே தான் இருக்குது ஆ என்னப்பா அது இது அறிவுறுத்ததும் சொல்லுறீங்க ஏன்பா இங்க அரிப்படுத்தா வலது கையால சுலபமா சொரிஞ்சுக்கலாமே அதானு அதை விட்டுட்டு ஏன் இந்த கையால சிரமப்படுற என்னன்னு தெரியலப்பா நேற்று ராத்திரில இருந்து இப்படி சொல்லியிருக்கதான் வாட்டமா இருக்கு என்னய்யா இது அளவரப்படாத அவடிப்போம் கண்ணா இப்போ என்ன பண்ண ஈ விரட்டினேன் பழக்கமா கையால தான் ஈய விரட்டுவா இப்போ வாயாலேயே கடிக்கிறானே

என்னன்னே தெரியல அங்கெல்லாம் நம்ம சொந்தக்காரங்க இருக்கிற மாதிரியே தெரியுது அப்புறம் ராமேஸ்வரத்துக்கு போய் சாமியை கும்பிட்டுட்டு அங்க இருந்து ஒரே தாவரா இலங்கைக்கு போய் அங்க இருந்து ஒரே தாவரா இந்தியாவுக்கு வந்து தாவிக்கிட்டே இருக்கணும் போல தோணும் ஏய் ஏய் ஒண்ணு மணிராதலா யாவார்த்து வாங்கிட்டு போறேன் இல்லை இல்லை ஒண்ணு பண்ணி கொய்யா தோப்புக்குள்ள நுழைஞ்சு சாதாரண கிரமங்களா பழத்தாலும் பரவாயில்லையா பிஞ்செல்லாம் கிடைச்சு நாசம் ஆக்கிட்டாம் ஐயா கொய்யா விடுங்க தேங்காய்க்கு வாங்க

அவன் குரங்கா மாறினதுக்கு அப்புறம் ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கில் செலவாகிட்டு இருக்கு ஓகேயா ஐதியத்தை சொன்னேன் அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சா ஒழுசா குணமாயிடுவான்னு சொன்னாரு எது இந்த குரங்குக்கு கல்யாணம் என்ன விளையாடுறியா நீ கல்யாணத்தால ஐத்தியமா குணமாவது அவ விஷயம் என்ன சாதாரண விஷயம் இல்ல இந்த கோயில் வாசல்ல ஒரு குழந்தை பழத்தோட நின்றுகிட்டு இருந்தது புடிக்கிட்டு வந்துட்டேன் வேணுமா எங்க அப்பாவுக்கு தெரியாம உங்களுக்கு இங்க வந்து காத்துட்டு இருக்கேன்ல இத பாருங்க உங்க அப்பா பஞ்சாயத்து பிரசிடென்ட் நம்ம கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு இதுக்கு ஒரு முடிவு சொல்லுங்க நீ ஏன் கவலைப்படுற நம்ம காதலுக்கு எவனாவது குறுக்க நின்னா அவன் அப்படியே பாஞ்சு எங்கங்கு கடிச்சு முகத்தை பிராண்டிடுவேன் நீ தைரியமா இருப்பா இப்பதான் எனக்கு தைரியமே வந்துச்சு நீ கவலையே படாத நான் தான் உன்னை கண்காணிச்சுக்கிட்டே இருக்கேன்ல எனக்கு தான் பூ மாலை எல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருக்கேன்ல நீ இங்கே இரு எங்க அப்பா அங்க பேசிட்டு இருக்காரு அவர்த்த தாவி போய் சம்மதம் வாங்கிற நீ பின்னாடி வா நீ சீவல பெரிய ஆண்டிக்கு துரோகம் பண்ண அந்த ஆவை ஒண்ண போட்டு உழுக்குது என்ன என் பிள்ளைதான் குரங்க ஆயிட்டான் அவனுக்காவது மனுஷ ரூபத்துல ஒரு பையன் பிறந்தா என் சொத்து பூரா எழுதி வைக்கலாம்னு கனவு கண்டுகிட்டு இருந்தேன் அவனுக்கு கல்யாணமே நடக்காதா நடக்கும் நீயா நிச்சயம் நடக்கும் அப்பா நீங்களே தேடி அறிஞ்சு கஷ்டப்பட வேண்டாம்னு நானே ஒரு பொண்ண தேடி தாவி பிடிச்சு கொண்டு வந்துட்டேன் நீயே ஒரு பொண்ண கொண்டு வந்துட்டியா எங்க கூப்பிடு கூப்பிடு ஏன் மருமகளை கூப்பிடு உண்மையான குரங்கையே பிடிச்சிட்டானா ஓஹோ குரங்கு பாஷையிலேயே கூப்பிடறவமா ஆமா இது அ பொண்ணு ஓ பொண்ணா ஆ லட்சணமா இருக்கிறேன் ஏமா இந்த குரங்கு பைய கண்ண நீ படக்கூடாது தானே உன்ன ஓட்டி ஓஹோ வச்ச எப்படி இவள் கையில நிச்சு ஒரு நாணி வீட்ல இல்லையா தோட்டத்துல தேங்காய் அவளோட சத்தம் கட்டுச்சு கதவை சொதமுட்டு பார்த்தா மரத்துல உட்கார்ந்து இருக்காரு அடேயப்பா மரத்துலயே ஏறாரு இவரு எவ்ளோ பெரிய வீரனா இருப்பாருன்னு நினைச்சு அப்பவே என் மனச பரி குடுத்துட்டாள் பாப்பா சரி பா பாத்த பாறி எங்க இவன் கூட நீ அழகின ரோட்ல நாங்க சேர்ந்து போனா உண் எல்லாரும் பாப்பாங்கன்னு யாரும் பக்காத மாதிரி கோபுரத்துக்கு மேல

ஆற நீங்க பொட்டப்ள புளிக்குற இடத்துல கொட்ட கொட்ட பாத்திட்டு காடு மேடு பண்ண எல்லாம் பாக்க வந்தோம். மாலய சொன்னே. அதானே பார்த்தாச்சா? ஆ பாத்திட்டே இருக்கும். ஆமா உன் பேர் என்ன? காடு. அது காடு. பேர் என்ன? என் பேரு மூக்கையா. மூச்சன ஒரே

சத்தியமா நாங்க தப்பு தண்டா ஒண்ணுமே பண்ணல கார பாண்டி விளையாடலாம்னு கூப்பிட்டு விளையாடலாமே தாராளமா விளையாடலாமே பாண்டியும் விளையாடலாம் பாண்டி கூடவும் விளையாடலாம் ஆட்டத்தை நீங்க ஆரம்பிக்கிறீங்களா இல்ல நான் ஆரம்பிக்கிறேன் ஏன்டா பயப்படுறீங்க இந்த பாண்டியோட தான் ஏற்கனவே நீங்க நிறைய விளையாண்டுருக்கீங்களே ஏன் வாழ்க்கையில விளையாண்டிட்டீங்க உங்க வாழ்க்கையில விளையாட வேணாம் உங்க மானத்தோட விளையாட வேணாம் என்ன ஒண்ணு பண்ணிடாத வேணும்னா இவனை பண்ண ஓடுடா ஊர்லப் பெரிய போங்கடா எவனாவது கேட்டானா இந்த பாண்டியோட விளையாட்டு வந்தேன்னு சொல்லுங்க பாண்டி சுத்தமா உறுबितியே ஊர அர கஜு துண்டால்து உங்க அநறரோட விடுறதே பெருசு ஓடுடா பாண்டி ஓதே அண்ணா ஒரே ஒரு நோட்டு கதை